Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய தேனி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல ஒரு பெண் ஒரு நபரை காதலித்து அந்த காதல் தோல்வியுற்ற பிறகு இன்னொரு நபரை திருமணம் செய்த பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோவும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய தேனி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட 2011ஆம் காலகட்டத்திலிருந்து 2012ஆம் காலகட்டம் வரைக்கும் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது ரேவதி அப்படின்ற பொண்ணு தாங்க. இது இவங்களுக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவங்களுடைய சித்திக்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2011ஆம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய ரேவதி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சித்தியின் பேர் வந்து கண்மணிங்க. அவங்களுக்கு தோராயமாக ஒரு 17 வயசு இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து +2 படிச்சுட்டு இருந்திருக்காங்கங்க. இவங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா தோட்டந்தரவோட வசதியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊருக்குள்ள இவங்களுக்குன்னு ஒரு பேரே இருக்குதுங்க, பெரிய தலைக்கட்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அதே கிராமத்தை சேர்ந்த இன்னொரு நபர் இருந்திருக்காருங்க. அவருடைய பெயர் வந்து சரவணன்ங்க. அவருடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா அவருடைய அப்பா வந்து வயது முதிர்வு காரணமாக வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம தாங்க இருந்திருக்கிறாரு. இவங்களுடைய அம்மாவுக்கும் இந்த சரவணனுக்கும் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா பால் வியாபாரம் தாங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க பால் வியாபாரம் பார்க்கக்கூடிய வேலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க மாடுகள் வளர்த்துப்பது வழக்கம். அதே மாதிரி விடிய காலையில் ஒரு 5 மணி 5:30 மணிக்கு போனாங்கன்னா அந்த பால் கறந்துட்டு அதன் பிறகு அவங்ககிட்டயே ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அந்த பால் எடுத்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறதாங்க வழக்கம். அப்படி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல இந்த கண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கும் பால் வியாபாரம் பார்க்க போவது வழக்கம். அதே மாதிரி அவங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு பால் வியாபாரம் பார்க்கறதுக்காக பால் வண்டி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாருங்க. வீட்டுக்குள்ள இருந்து வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்மணி தாங்க வராங்க. உடனே பால் சட்டி எடுத்துட்டு பால் வாங்கிட்டு வீட்டுக்குள்ள போறவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த சரவணனை பார்த்துட்டு வந்து சிரிக்கிறாங்கங்க. சரவணனுக்கு ஒரே குழப்பங்க, எதுக்கு சிரிக்கிறாங்க அப்படின்னு தெரியாம வந்து இயல்பா கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவரோட வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. மறுபடியும் மறுநாள் அவங்களுடைய வீட்டுக்கே வந்துட்டு பால் வியாபாரம் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அன்றைய தினமும் வந்து இந்த கண்மணி தாங்க வீட்டை விட்டு வெளியே வராங்க. அப்படி வெளியே வந்தவங்க சரவணன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்கங்க. அந்த விஷயத்தை கேட்ட சரவணனுக்கு குப்புன்னு வேர்த்துருச்சு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உன்னை ரொம்ப நாளாக காதலிச்சிட்டு இருக்கிறேன், இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லணும்னு நினைச்சேன், ஆனால் இன்னைக்கு தான் என்னால் சொல்ல முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அவங்க வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாங்கங்க.
உடனே இதை கேட்ட சரவணன் வந்து எதுவுமே பேசவே இல்லைங்க. ஏன்னா எல்லா காரணமே வந்து உங்களுக்கே தெரியும். அவங்களுடைய குடும்பம் நல்லா பொருளாதாரத்துல மேல்தங்கி உள்ளவங்க. ஆனா இந்த சரவணனுடைய குடும்பம் வந்து மிடில் கிளாஸ் தாங்க, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான். அன்றாடம் நம்ம வேலை பார்த்தா தான் அதுக்கு சோறே நம்ம சாப்பிட முடியும் அப்படின்றக்காக வந்து அந்த தகுதி என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு இவர் வந்து ஒதுக்குறதுக்காக ட்ரை பண்ணிருக்காருங்க. அதே மாதிரி இந்த பெண்மணியை சொன்ன விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களா அவங்களுடைய வீட்டுக்கே போகவே இல்லைங்க. இந்த சரவணனுடைய அம்மா மட்டும்தான் அந்த பால் வியாபாரம் பார்க்கறதுக்காக போயிட்டே இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த கண்மணி என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, என்னடா அது ஒரு 3 நாளா நம்மளுடைய ஆளை காணமே காணமே, அதனால இதுக்கு மேல நம்ம வெயிட் பண்ணவே வேணாம், அவனுடைய வீட்டுக்கே போய் நம்ம என்ன ஏது அப்படின்றது விசாரிப்போம் அப்படின்றக்காக முடிவு எடுத்து காலையில ஸ்கூலுக்கு போயிடறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு மாலை நேரத்துல வந்து இந்த சரவணனுடைய வீட்டுக்கே போயிடறாங்க. அப்படி சரவணனுடைய வீட்டுக்கு போன பிறகு பார்க்குறாங்க அவங்களுடைய அம்மா வந்து இல்லவே இல்லை, சரவணன் மட்டும் தான் இருந்திருக்காரு. அந்த சமயத்துல சரவணன் கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து உன்னை ரொம்ப காதலிக்கிறேன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நீ பதிலே சொல்லலை, உன் மேல உயிரே வச்சிருக்கேன், என்னை எப்படியாவது நீ வந்து சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க. இதை கேட்ட சரவணன் வந்து இவருடைய தகுதி தராதாரத்தை பத்தி பேசலாம்னு ட்ரை பண்றாருங்க. ஆனா அது பேசவே விடாம இந்த கண்மணின்றவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, சரவணன் வந்து அப்படி இருக்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லை, தயவு செஞ்சு இது முடியாதுன்னு சொல்லிடாத, நான் வந்து உன்னை உண்மையா காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓன் அழுகுறாங்க. அந்த கண்மணின்ற பொண்ணை பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பெண்மணிங்க. அந்த பெண்மணி வந்து எப்ப காதலை சொன்னாங்களோ அப்பயே இந்த சரவணன்றவருமே வந்து காதல் வயப்படுறாரு. இருந்தாலுமே நம்மளுடைய வசதி ரொம்ப கம்மியா இருக்குதே, அதனால வந்து நம்ம எது சொன்னாலும் வந்து பிரச்சனையாயிரும், அதனால வந்து நம்ம வந்து ஒதுங்கி போறதா நல்லதுன்றக்காக தான் ஒதுங்கி போயிருக்காரு. ஆனா அந்த கண்மணின்ற பொண்ணு வந்து இருக்க கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க இல்லையா, இதுக்கு மேலே வந்து அவரால் வந்து தாங்க முடியலங்க. அவருமே வந்துட்டு நானும் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. இந்த நிகழ்வுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்களாக வந்து இவங்க இருவருமே வந்து காதலை வந்து மாறி மாறி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த சரவணனுடைய அம்மாவுக்கு வந்து விஷயம் தெரிய வருதுங்க. உடனே என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை வந்து உனக்கு எப்படின்னு தெரியும்டா, அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்குன்றது உனக்கு தெரியும், பெரிய தலைக்கட்டுறா, விஷயம் எதுவும் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா உன்னை வந்து கொன்னே போட்டுருவாங்க, தயவு செஞ்சு அந்த வந்து பொண்ணை வந்து மறந்துரு, அந்த பொண்ணுகிட்ட புரியுற மாதிரி சொல்லு, இல்லைன்னா நம்மளுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வா, நானே புரியுற மாதிரி சொல்றேன்டா அப்படின்னு இருக்காங்கங்க. ஆனா காதல் வந்து ஒரு வரம்புக்கு மீறி போனதுனால வந்து இந்த சரவணனால அந்த பொண்ணை வந்து மறக்கவே முடியலைங்க. அதனால அந்த பெண்மணிக்கிட்டே வந்து எந்த விஷயமே பேசிக்கவே இல்லை. நம்ம எப்படியாவது அந்த பொண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கலாம், என்ன நடந்துற போகுது அப்படின்ற மாதிரி இந்த காதல் இருக்கக்கூடிய வீரத்துல வந்து அவர் நினைச்சிட்டே இருந்திருக்காருங்க. அந்த காலகட்டம் 2011 காலகட்டம் நவம்பர் மாதம் இருந்திருக்குங்க. அது தீபாவளி டைம் போல. அந்த சமயத்துல வந்து இந்த சரவணன்றவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கண்மணின்ற பொண்ணுகிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. நீ என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கின்றது நமக்கு தெரியும், ஆனா இருந்தாலுமே நம்மளுடைய காதலை வந்து நம்ம ரெண்டு பேரும் குடும்பத்திலையும் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. என்னுடைய அம்மா கூட அக்செப்ட் பண்ணுவாங்க, ஆனா உன்னுடைய குடும்பத்துல இருந்து விஷயம் தெரிஞ்சுன்னா எனக்கு தான் பிரச்சனையாகும். அது மட்டும் இல்லாம என்னுடைய அம்மாவும் என்னுடைய அப்பா மட்டும் தான் இருக்காங்க, அவங்களுக்குமே பிரச்சனையாயிருமா, அதனால நம்ம ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிறோம், திருமணம் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த சரவணன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் அந்த கண்மணின்ற பொண்ணுக்கு வந்து ஒரு 5 வயசு டிஃபரன்ஸ் இருந்திருக்குங்க. சரவணன் வந்து ஒரு 5 வயசுல இருந்து மூத்தவர் தான். இப்படி சரவணன் சொன்ன விஷயத்தை கேட்டதுமே வந்து கண்மணியுமே ஒத்துக்கிறாங்கங்க. அதனால நம்ம திருமணம் பண்ணிக்கலாம், ஓடி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துலேருந்து கொஞ்சம் டவுன் பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கே நெருங்கி போகிறாங்க. அப்படி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகும்பொழுது இவங்க கூடயே ஒரு நெருங்கிய நண்பர் ஒருத்தரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவருமே ஒரு படிக்காத கொஞ்சம் ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். நட்புக்காக வந்து அவருமே கூட வந்திருக்காருங்க. அப்படி 3 பேருமே அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போன பிறகு அவங்க இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸர் இருக்காங்க இல்லையா, அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு இவங்க மிரண்டு போயிடறாங்கங்க. அப்படி அந்த ஆஃபீஸர்ஸ் பூரா என்ன சொல்றாங்கன்னா, இந்த கண்மணின்ற பொண்ணுக்கு வந்து 18 வயசே ஆகலை, அதனால இது வந்து மைனர் பொண்ணுப்பா, நீ ஒழுங்கு மரியாதையை வீட்டில் போய் விட்டுரு, வயசு வந்ததுக்கப்புறம் கூட நீ கூட்டிட்டு வா, இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், உன்னை தூக்கி போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து வழக்கா பதிவு பண்ணி உள்ளே வச்சுருவாங்கப்பா அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பிச்சு விட்றாங்கங்க. அதுக்கு பிறகு இந்த சரவணன் மற்றும் கண்மணி பக்கத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நண்பர் இருக்கார் இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த கண்மணியை வந்து வீட்டிலேயே விட்டுறலாம், வயசு வந்ததுக்கப்புறம் கூட நம்ம கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்கங்க. ஆனால் அந்த கண்மணி அப்படின்ற பொண்ணு வந்து இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணவே கிடையாதுங்க. நான் வந்து இருந்தால் உன் கூட தான் இருப்பேன், வீட்டை வந்து கோச்சிக்கிட்டு நான் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்டா, இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போனேன்னா என்னை கொன்னே போட்டுருவாங்க, தயவு செஞ்சு உன்னோட வீட்டில் வந்து சேர்த்துக்கோ, வர பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. அதன் பிறகு கண்மணி சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு இந்த சரவணன் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவோம், என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக அந்த பெண்மணியை கூட்டிட்டு அவங்களுடைய வீட்டுக்கே போயிடறாங்கங்க. அப்படி சரவணனும் கண்மணியும் மாலையும் கையுமா வந்து அவங்களுடைய வீட்டுக்கு போனது பிறகு சரவணனோட அம்மா வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நான் எவ்வளோ சொல்லி நீ கேட்கவே இல்லைடா, இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை வர காத்திருக்குது, தயவு செஞ்சு எங்கிட்ட அதை ஓடி போயிருங்க, இல்லைன்னா என்ன வேணாலும் நடக்கலாம், அந்த பெண்மணியை தயவு செஞ்சு நீ வீட்டிலே போய் விட்டுடா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சிருக்காங்கங்க. ஆனால் அந்த பெண்மணியுமே வந்து போகிறக்காக தயாராக இல்லைங்க. சரவணனுமே வந்து இருக்கட்டும், என்ன பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கோ அப்படின்றக்காக முடிவாக தயாராக ரெடியாக தான் இருந்திருக்காரு. அதே சமயத்தில் தாங்க இந்த விஷயம் தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திலேயே இந்த கண்மணியோட அப்பா அம்மா அவங்களோட சித்தப்பா எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே உங்களுடைய வீட்டுக்கு நெருங்கி வந்துட்டாங்கங்க. அப்படி வீட்டுக்கிட்ட நெருங்கி வந்த உறவினர்கள் வந்து எதுவுமே பேசவே இல்லைங்க, வாய் வார்த்தை எதுவுமே பேசவே இல்லை, கையால தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த சரவணனை அடி வெளுக்க ஆரம்பிச்சுறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வீடு இருக்கு இல்லையா, அது வந்து குடிசை வீடு தாங்க, அந்த வீடையே சூறையாடிடுறாங்கங்க. அதன் பிறகு இதை பார்த்துக்கிட்டே இருந்தால் அந்த சரவணனுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க காலை பிடிச்சிட்டு கெஞ்சி கதற ஆரம்பிச்சிட்டாங்கங்க. தயவு செஞ்சு விட்டுருங்க, என்னோட பையன் வந்து தெரியாம தப்பு பண்ணிட்டான் அப்படின்றாங்கங்க. அந்த சமயத்தில் அந்த கண்மணியோட முறை பையன் இருக்கார் இல்லையா, அவர் தான் இவங்களை வந்து திருமணம் செய்யறதுக்காக வந்து பேசி வச்சிருந்தது. அவர் என்ன பண்றாருன்னா அந்த சரவணனுடைய நெஞ்சிலேயே ஏறி மிதிக்கிறாருங்க. இதுக்கு மேலே நீ வந்து இந்த பொண்ணை வந்து மறந்துடணும், நீ இப்படி மறக்காம மறுபடியும் மறுபடியும் நீ காதல் அப்படின்னு சுத்திட்டு தெரிஞ்சேன்னா உன்னை வந்து கொன்று போட்டுவேண்டா, உன்னைய கொன்றது மட்டும் இல்லாமல் உன்னுடைய அப்பா அம்மாவை வந்து இதே வீட்டில் வந்து எரிச்சு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிடுறாங்க. இந்த கண்மணியுமே வந்து வலுக்கட்டாயமாக அவங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் நடந்து முடிஞ்ச ஒரு 2 நாட்கள் கூட கடந்திருக்காதுங்க.
அதுக்கு பிறகே வந்து இந்த நண்பர் ஒருத்தர் கூட வந்திருந்தார் இல்லையா ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு, அந்த நண்பர் வந்து சரவணனுடைய வீட்டுக்கே வராருங்க. அப்படி வீட்டுக்கு வந்தவரை சரவணன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த சரவணனுக்கு தூக்கி வாரி போட்டுருக்கு. அப்படி என்ன சொல்லிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட இந்த கண்மணின்ற காதலி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அவசர அவசரமாக கோயிலே சிம்பிளா வந்து திருமணம் முடிஞ்சிருச்சுடா. அந்த பொண்ணோட முறை பையன் அன்னைக்கு வந்து உன்னை அடிச்சான் இல்லையா, அந்த பையன் கூட தான் திருமணமே நடந்து முடிஞ்சிருக்குது. அவனோட பேர் வந்து தியாகராஜன்டா. இதுக்கு மேல நீ எதுவுமே பண்ண முடியாது, தயவு செஞ்சு மறந்துடுறா, நீ நிம்மதியா உன்னோட வாழ்க்கையை பாடுறா, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துக்காக வந்து நீ கஷ்டப்பட்டு உழைக்கிறது சரிடா, இனிமேல் அந்த பொண்ணை நினைச்சு வருந்தாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபீலிங்ஸா பேசிட்டு அந்த சரவணனுடைய நண்பர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வீட்டுக்கே கிளம்பி போயிறாருங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட பிறகு சரவணன் வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்காருங்க தன்னுடைய காதலி கண்மணியை நினைச்சுக்கிட்டே. அதை பார்த்துட்டே இருந்த அவங்களுடைய அம்மா வந்து எவ்வளவோ சமாதானப்படுத்துறாங்க, ஆனா அவர் சமாதானமே ஆகல. அதுக்கு பிறகு இந்த சரவணன் வந்து என்ன பண்றாருன்னா, வீட்டுக்குள்ளே இருந்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, அதனால நான் வெளியே போயிட்டு வரேமா, கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாருங்க. அவங்களுடைய அம்மாவும் என்ன நினைக்கிறாங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருந்தா அழுதுகிட்டே இருக்கான் இல்லையா, அதனால வெளியே போயிட்டு வந்தானா கொஞ்சம் வந்து வருத்தத்துல இருந்து வெளியே வருவான், மீண்டு வருவான் அப்படின்றக்காக புரிஞ்சுக்கிட்டு அவனை வந்து வெளியே அனுப்புறாங்கங்க. அப்படி சரவணன் வெளியே போயிட்டு கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு மாலை 5 மணிக்கு தாங்க திரும்பி வராரு. அப்படி திரும்பி வந்தவர் எப்படி வராருன்னு பார்த்தீங்கன்னா, சரியான போதையில தாங்க வந்திருக்காரு. நல்லா குடிச்சிருப்பார் போல. அப்படி குடிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மா வந்து காதல் தோல்வி ஆயிடுச்சு, அதனால நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்றக்காக ஈஸியாக விட்டுறாங்கங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு 7 மணி இருந்திருக்கும் மாலை நேரம். அந்த சமயத்தில் சரவணன் வந்து கட்டில படுத்திருக்காரு இல்லையா, அந்த கட்டில வந்து உத்து பார்த்துருக்காங்க. யதார்த்தமாக டீ எழுப்பி கொடுக்கலாம்ன்றக்காக தாங்க பார்த்துருக்காங்க. அந்த சமயத்தில் சரவணனுடைய வாயில வந்து நுர தள்ளி இருக்குதுங்க. என்னடா ஆச்சு, ஏன்டா வாயில நுர தள்ளுது, என்னடா பண்ணிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சரவணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சரக்கு அடிக்கும் போது அரளி விதை காய்கள் இருக்கும் இல்லையா, அந்த காயையும் சேர்ந்து கலந்து குடிச்சிருப்பார் போலங்க. அதனால தாங்க பாய்சன் முத்தி போய் ஒரு வாயிலேயே நுர தள்ளி இருக்குது. கொஞ்ச நேரத்தில் நான் செத்து போயிருவேமா, என்னை நீ காப்பாற்ற ட்ரை பண்ணாத, இந்த உலகத்தில் எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதுருக்காருங்க. அதுக்கு பிறகு அவங்க அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து மனசு தாங்காம சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்து இந்த சரவணன் வந்து மருத்துவமனை கூட்டிகிட்டு போயிட்டோம்னா காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அவரை வந்து தூக்கிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தூக்கிட்டு போற வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்மணியோட வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டை கடந்து போனாதாங்க இவங்க வந்து மெயின் ரோட்டுக்கே போக முடியும். அப்படி தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்பொழுது அந்த கண்மணியோட வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வரும்பொழுது அவங்களுடைய வாசல் இல்லையா நிலக்கதவு, அந்த வாசல் கிட்ட அப்படி தாண்டி வரும்பொழுது இந்த சரவணனோட உயிர் வந்து அப்படியே போயிருதுங்க. இதை பார்த்ததும் சரவணனோட அம்மா வந்து ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சரவணனோட சடலம் இருக்கு இல்லையா, இறந்து போயிட்டார் இல்லையா, அந்த சடலத்தை வந்து அப்படியே கீழே வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புலான்னு இருக்காரு, மண்ணை வாரி தூத்துறாங்கங்க. நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா, உங்களால தான் என்னுடைய பையனோட உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூத்திட்டு அந்த சடலத்தை தூக்கிட்டு இவங்களுடைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதன் பிறகு இவங்களுடைய உற்றார் உறவினர்கள் ஒரு சிலர் எல்லாமே வந்த பிறகு வந்து இந்த சரவணனுடைய இறுதிச் சடங்கை பூரா முடிச்சிடறாங்க. இந்த சரவணன் இறந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திலேயே கண்மணி மற்றும் அவங்களுடைய கணவருக்கு அமானுஷ்ய காற்று வீச ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரவணன் இறந்த பிறகுதாங்க அவங்களுடைய அப்பா அம்மா வந்து இன்னும் ஏழ்மையில வாட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரவணன் இருக்கிற வரையும் பால் வியாபாரம் பார்த்து வருமானத்தை ஈட்டிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப அவர் இல்லைன்றதுனால வந்து அவங்களுடைய கணவர் வந்து ஆல்ரெடி உடம்பு முடியாதவர் அப்படின்றனால டெய்லி மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்க வேண்டியது கட்டாயமா இருந்திருக்குங்க.
இதனால வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கே, நம்ம வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு வேலையை பார்த்தோம்னா அதுல வர வருமானத்தை நம்ம வந்து மருந்து மாத்திரைகளுக்காக வந்து நம்ம செலவழிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து ஒரு 5 வீடு தள்ளி ஒரு பெரிய வீடு இருந்திருக்குங்க. அந்த பெரிய வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்க இருக்கக்கூடிய தெரு இருக்கு இல்லையா, அந்த தெருவுல இருந்து அடுத்த தெருன்னு சொல்லலாம். அந்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு வந்து தோராயமாக வீட்டு வேலைக்கு போயிருக்காங்க. பாத்திரங்கள்லாம் கழுவுறது, துணிகள் மட்டும் துவைச்சு போடுறது, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இரவு தோராயமாக ஒரு 8 மணிக்கு உங்களுடைய வீட்டுக்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு வீடை வந்து உத்து பாக்குறாங்க கோபத்தோட. அது என்ன வீடு, யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த கண்மணி வந்து ஒரு முறப்பையன் வந்து திருமணம் பண்ணார் இல்லையா தியாகராஜன், அவங்க குடியிருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க. அந்த வீட்டுக்கிட்ட நெருங்கி வரும்பொழுது பக்கத்துல வந்து தெருவிளக்கு கிடையாதுங்க, அதனால கும்மிருட்டா இருந்திருக்குது. அந்த சமயத்துல யாரோ ஒரு அழுகுற சத்தம் வந்து உங்களுடைய இந்த சரவணனுடைய அம்மா இருக்காங்களே அவங்களுக்கு வந்து கேட்டிருக்குது. என்னடா அது யாரோ அழுகுற மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கிட்ட வந்து அப்படி உத்து பாக்குறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டு நிலக்கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவுக்கு முன்னாடி வந்து யாரோ ஒரு நபர் வந்து கும்மிருட்டுல வந்து அப்படி கூனி குறுகி போய் ஓன் அழுதுட்டு இருக்காரு. யாரா அந்த நபர், ஏன் இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்காரு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்க இருந்தே உத்து பார்த்துருக்காங்க. அந்த நபர் அழுகக்கூடிய செயல் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தெரிஞ்சிருக்குங்க. யார் நீங்க, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்ட அடுத்த நிமிஷமே அங்க உட்காந்துருக்கக்கூடிய அந்த நபர் திரும்பி பாக்குறாருங்க. திரும்பி பார்த்தாக்க அடுத்த செகண்ட் தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில கற்பனையே பண்ண முடியாத காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய அந்த நபர் வந்து வேற யாருமே கிடையாதுங்க, இவங்களுடைய பையன் சரவணன் இருக்கார் இல்லையா, அதே நபர் தான். ஓரமான முகத்தோற்றத்தோட கருகருன்னு இருக்கக்கூடிய ஒரு கரிய உருவம் வந்து அந்த வீட்டோட நிலக்கதவுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்குங்க. இதை பார்த்ததை உத்து பார்க்கறாங்க. அப்பயே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அது வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய பையன் சரவணன் தான் அப்படின்ட்டு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அது ஆன்மாவா இருந்தாலுமே இல்லை மனிதர்களாவே இருந்தாலுமே வந்து பெத்தவங்களை வந்து தெரியும் இல்லையா, அது நம்ம பையன் தான் அப்படின்றது. அதே மாதிரி தாங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே வந்து சத்தம் போடுறாங்கங்க. என்ன சாமி இங்கே வந்து உட்காந்துருக்க, முதல்ல அந்த இடத்த விட்டு போயா, நீ ஏன் இங்கே உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா அந்த ஆன்மா வந்து எந்த குரலுமே கொடுக்காம வந்து ஓன் கதறி அழுதுட்டே இருந்திருக்குங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து மனசே தாங்கலைங்க. பக்கத்திலே நெருங்கி போயிட்டாங்க. அவரை வந்து சமாதானப்படுத்தி இந்த இடத்த விட்டு அனுப்பலாம் அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு அந்த ஆன்மா இருக்கக்கூடிய இடத்துக்கிட்டே வந்து நெருங்கி போயிட்டு பக்கத்திலே உட்காந்துட்டு தாங்க பேசுறாங்க. ஆனா அந்த ஆன்மா வந்து தத்ரூபமா அப்படியே பக்கத்திலே தான் உட்காந்துட்டு இருந்திருக்குது. நீங்க இருக்கக்கூடாது சாமி, நீ முதல்ல கிளம்பி போ, இல்லைன்னா உன்னை யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்கடா அப்படின்னு சொல்லி பயந்துட்டே வந்து பேசிட்டு இருக்காங்கங்க. இவங்க பேசிட்டு இருக்கக்கூடிய சத்தம் வந்து வீட்டுல வந்து உள்ள இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கேட்டுச்சுங்க. உடனே வீட்டோட கதவை திறந்துக்கிட்டு கண்மணி மற்றும் அவங்களுடைய கணவர் வந்து தியாகராஜன் வந்து வெளியவே வந்துடுறாங்கங்க. அப்படி வெளியே வந்தா கண்மணியோட கணவர் வந்து என்ன பண்றாருன்னா, யார் இது, ஏன் இங்க வந்து தனியா பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உத்து பாக்குறாங்க. அப்பதான் தெரியுது அந்த பெண்மணி வந்து சரவணனுடைய அம்மா அப்படின்றது. என்னம்மா நீ பாட்டுக்கு தனியா உட்காந்து பேசிட்டு இருக்க, இங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்க, பைத்தியம் முடிச்சிச்சா அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கா கேட்டுட்டு இருக்காருங்க. அப்பதாங்க அவங்களுடைய அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பையன் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து காட்டுறாங்க. உடனே கண்மணியோட கணவர் மற்றும் அந்த கண்மணியுமே வந்து அந்த இடத்த ஒத்து பாக்குறாங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. அதுக்கு பிறகு அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இது பைத்தியம் முடிச்சிருச்சு போல அந்த பெண்மணிக்கு, அவங்களுடைய பையன் இறந்துட்டா அப்படின்றனால அதனால வந்து உங்களை சத்தம் போட்டு அனுப்பிச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து சத்தம் போட்டு அவங்களுடைய வீட்டுக்கே போங்க, இல்லைன்னா வந்து நான் அடிச்சே போடுவேன், ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி மிரட்டி அவங்க வந்து திட்டி அனுப்பிச்சு விட்றாங்க.
அதே சமயத்துல இந்த சரவணனுடைய அம்மா வந்து இப்படி ஓன் அழுதுகிட்டே போறாங்க இல்லையா, அதை பார்த்து இருந்தா கண்மணிக்கு வந்து மனசே தாங்கலைங்க. அவங்களுமே உள்ள போயிட்டு கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அவங்களுடைய காதலனோட ஞாபகம் வந்ததுனால வந்து அழுதுட்டு இருந்திருக்காங்க போலங்க. உடனே அவங்களுடைய கணவர் தியாகராஜன் என்ன பண்றாருன்னா, நீ ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க, அதான் போய் சேர்ந்துட்டான்ல, அப்புறம் என்ன, நான் உன்னை சந்தோஷமா தானே வச்சிருக்கிறேன், நீ முதல்ல அழுகிறத நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனியா இருக்கக்கூடிய ரூம்ல போய் படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய மனைவிக்கு அதுக்கு மேல வந்து சமாதானப்படுத்தவே இல்லை. அவங்களுடைய மனைவி வந்து ஓன் அழுதுட்டே இருந்திருக்காங்க. அன்றைய இரவு தோராயமாக ஒரு 12 மணி இருந்திருக்குங்க, நடுநிசி நேரம். அந்த சமயத்துல என்ன பண்ணாங்கன்னா, இந்த கண்மணிக்கு வந்து தூக்கமே வரலங்க. அவங்களுடைய காதலனை நினைச்சுக்கிட்டே வந்து அழுதுகிட்டே இருந்திருக்காங்க.
அதன் பிறகு வந்து என்ன பண்றாங்கன்னா, நமக்கு தூக்கமே வரலையே, அதனால நம்ம வந்து வீட்டுக்கு வெளியே போய் நிற்போம் அப்படின்றாங்க நினைக்கிறாங்கங்க.
அப்படி உட்கார்ந்த கொஞ்ச நேரத்திலேயே வந்து திடீர்னு யாரோ அழக்கூடிய ஒரு சத்தம் வந்து கேட்குதுங்க. இந்த சத்தம் தானே அப்ப அது கேட்குது அப்படின்னு சொல்லி அந்த சரவணனுடைய அம்மா சொன்னாங்க. ஒருவேளை நம்மளுடைய காதலன் வந்து இங்கே தான் இருக்கானா, ஆன்மாவா இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுடைய பேரை சொல்லி பேரை சொல்லி கூப்பிடுறாங்க இந்த கண்மணி. அப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு வந்து யாரோ அழுகுரல் சத்தம் கேட்டுச்சு இல்லையா, அந்த இடத்துல வந்து உத்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து கருகருன்னு ஒரு கரிய உருவம் இவங்களுடைய கண்ணுக்குமே வந்து தத்ரூபமா தெரிஞ்சிருக்குது. யாருன்னு உத்து பார்த்ததுக்கு அப்புறமே உங்களுக்கே புரிஞ்சிருச்சுங்க, அது வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய காதலனான சரவணன் தான் அப்படின்றது. அதுக்கு பிறகு இந்த கண்மணிக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்க. அது ஆன்மாவா இல்ல மனிதரா அப்படின்றத வந்து அவங்க மறந்துட்டாங்க போல. ஒருவேளை அந்த ஆன்மா வந்து பொசஸ் பண்ணி தான் அப்படி நடந்துட்டு இருக்கா அப்படின்றதும் தெரியல. அவங்க வந்து காதலன் வந்து நேரடியா உண்மையிலே இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சத்தத்தை கேட்டு தியாகராஜன் உள்ள படுத்திருந்தார் இல்லையா, அவர் டக்குன்னு முடிச்சுட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து பார்த்தா அவங்களுடைய காதலன் வந்து அந்த இடத்துல இருந்தார் இல்லையா, அவர் வந்து டிசிப்பியர் ஆன மாதிரி மறைஞ்சு போயிருக்காரு. இந்த கண்மணி மட்டும் ஏதோ ஒரு இடத்த பார்த்துட்டு அவங்களா தானா பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்ததும் கண்மணி, ஏ என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்திருக்காருங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகுதாங்க கண்மணியோட குடும்பத்திலேயே வந்து அமானுஷ்ய ஆட்டமே ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த நிகழ்வுக்கு பிறகுதாங்க கண்மணி வந்து இயல்பான நிலைமையே இல்லை. யாருக்கிட்டையும் பேசவே மாட்டாங்களாங்க. அவங்களுடைய அப்பா அம்மா வந்தா கூட பேசவே மாட்டாங்களாம். ஒழுங்கா சாப்பிட்றது கிடையாது, நல்லா தூங்குறது கிடையாது, அந்த மாதிரி தாங்க இருந்திருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்பொழுதாங்க அன்றைய இரவு தோராயமாக ஒரு 1 மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த கண்மணியோட கணவர் வந்துட்டு அன்னைக்குன்னு குடிச்சிட்டு வந்திருப்பார் போலங்க. அதனால வந்து நல்லா தூங்கி இருந்திருக்காரு, மட்டையாயிட்டாரு. அந்த வீட்டை பொறுத்தவரையும் பெரிய வீடுன்னு சொல்லியிருந்தா இல்லையா, இன்னொரு ரூம் தனியா இருந்திருக்குது. அதனால அவங்களுடைய கணவர் வந்து ஆல்ரெடி போதையில இருக்காரு அப்படின்றனால வந்து அவங்கள தனியா ஒரு ரூம்ல போட்டுட்டு இந்த கண்மணி வந்து தனியா ஒரு ரூம்ல தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு இந்த கண்மணியோட கணவர் தியாகராஜன் வந்து இந்த போதையில இருந்து டக்குன்னு முழிச்சிருக்காருங்க. அப்படி முழிச்சதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, கட்டில் ஆடுற மாதிரி சத்தம் கேட்டுக்குது. என்னடா அது கட்டில் ஆடுற மாதிரி சத்தம் கேட்குது, அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரை போதையிலே வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ரூம் கிட்ட இப்படி நெருங்கி போறாருங்க. நெருங்கி போய் அந்த ரூம் கிட்ட வந்து இப்படி உள்ள எட்டி பாக்குறாருங்க. அப்பதாங்க அவருடைய வாழ்க்கையில கற்பனையே பண்ண முடியாத காட்சி உங்க கண்ணு முன்னாடி தெரியுது. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மனைவி கண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பெட்டில் படுத்திருக்காங்க இல்லையா, அந்த பெட்டுக்கு மேல வந்து யாரோ ஒரு கருன்னு கரிய உருவங்க தவறான முறையில வந்து ஈடுபடுற மாதிரி வந்து ஒரு கண்களை வந்து இப்படி நல்லா பார்த்திருக்காரு. இந்த காட்சியை பார்த்ததும் தியாகராஜனுக்கு ஈரக்கொலையை நடுங்கி போயிருச்சுங்க.
அப்படி என்னதான் பயம் இருந்தாலுமே வந்து அவர் ஆல்ரெடி வரபோதையில் இருக்காரு இல்லையா, நாக்கை துரிச்சுக்கிட்டு ஏன் அப்படின்னு சத்தம் போட்டிருக்காருங்க. சத்தம் போட்ட அடுத்த செகண்டே அந்த கருகருன்னு இருக்கக்கூடிய கரிய உருவம் வந்து அப்படி கிராஸ் ஆகி போயிருக்குங்க. அந்த நிலக்கதவை தாண்டி போயிருக்குது. அதுக்கு பிறகு இந்த தியாகராஜன் என்ன பண்றாருன்னா, கண்மணி படுத்திருக்காங்க இல்லையா பெட்ரூம்ல, அந்த பெட்ரூம்லேயே பக்கத்துலேயே போய் படுத்துறாருங்க. அவருக்கு போதையில வந்து என்ன நடக்குன்ட்டே புரியல. மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க இந்த தியாகராஜனுக்கு ஒவ்வொன்றா ஞாபகம் இருக்குது. நம்ம நைட்டு பார்த்தது என்னவா இருக்கும், அது கருகருன்னு இருக்கக்கூடிய ஒரு கரிய உருவமா இருந்துச்சு, அது பேயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல வந்து இவருக்கு குளிர் காய்ச்சலே வந்துருச்சுங்க. இதுக்கு மீறி நம்ம விஷயத்த சொல்லாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து கண்மணியோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டே சொல்லி முடிச்சிடறாருங்க. சொன்ன பிறகு அவங்களுமே வந்து இந்த கண்மணி இருக்கக்கூடிய இடத்துக்கே வீட்டுக்கே வந்துடுறாங்கங்க. வீட்டுக்கு வந்துட்டு கண்மணி கிட்ட மாறி மாறி கேள்வி கேட்கறாங்க. ஆனா அந்த கண்மணிக்கு வந்து என்ன நடந்துச்சு என்ன நடந்துட்டு இருக்குன்றது ஒண்ணுமே புரியல. ஆல்ரெடி சுயநலவே இல்லாத மாதிரி ஒரு மனநலம் சேஞ்ச் ஆன மாதிரியே உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்துல கண்மணியோட அப்பா அம்மா தியாகராஜனை பார்த்து ஒரு விஷயம் சொல்றாங்கங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பொண்ணுக்கு வந்து ஆன்மா பொசஸ் பண்ணியிருக்குன்றது தெரியும், இது ஏதோ காத்து கருப்பு வேலை தான், நான் நினைக்கிற மாதிரி உண்மையா இருந்தா அது வந்து சரவணனுடைய ஆன்மாவா தான் இருக்கும், அவன் தான் செத்து போய் இங்க பேயா அலைஞ்சிட்டு இருக்கான் அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேர் வந்து அரசர் புரசலா பேசிட்டு இருக்கிறாங்க, அவனோட வேலையா தான் இருக்கும், நம்ம வந்து கோயிலுக்கே கூட்டிட்டு போனா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும்பா. ஆனா இன்னைக்கு வந்து புதன்கிழமை, நாளைக்கு வந்து வியாழக்கிழமை, இந்த 2 நாள் விட்டுட்டு வெள்ளிக்கிழமை நம்ம கோயிலுக்கு போய் கூட்டிட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து அந்த ஆன்மா வந்து நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம், விரட்டி விட்டுலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. அப்படி தியாகராஜன் கிட்ட விஷயத்தெல்லாமே சொல்லிட்டு கண்மணியோட அப்பா அம்மா வந்து அவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி போயிறாங்க. எல்லாருமே ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க தான். அப்படி போன பிறகு இந்த கண்மணியை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காருங்க தியாகராஜன். இன்னும் 2 நாள் இருக்கே, அதுக்குள்ள அந்த ஆன்மா நம்மளை ஏதாவது பண்ணிடாதா அப்படின்றது பயத்தோட நடுக்கத்தோட இருந்திருக்காருங்க. முன்னெச்சரிக்கையா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் இருந்திருக்குங்க. அந்த கோயிலில் போய்கிட்டு விபூதியெல்லாம் வாங்கிட்டு அவங்களுடைய மனைவியோட நெத்திலையுமே பூசி விட்டுட்டு இவருமே பூசிட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்றக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. அன்றைய நள்ளிரவு தோராயமாக ஒரு 2 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல அந்த கண்மணியை பார்த்துக்கிட்டே தானே பக்கத்துல வந்து அவங்களுடைய கணவர் தியாகராஜன் படுத்திருக்காரு. கண்மணி நல்லா தாங்க தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும் பொழுதே இவர் பக்கத்துல கண்ணை செஞ்சு லைட்டா அப்படி வந்து கண் மை மயங்க அப்படி வந்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சமயத்துல மறுபடியும் கட்டில் ஆடுற மாதிரி சத்தம் கேட்டுக்குது. என்னடா அது கட்டில் மறுபடியும் ஆடுற மாதிரி சத்தம் கேட்குதுன்னு சொல்லி டக்குன்னு முழிச்சிருக்காருங்க. முழிச்சு பார்த்த அடுத்த நிமிஷமே பார்த்தா இவருக்கு வந்து பேரதிர்ச்சின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இவரோட நெஞ்சு மேல வந்து கருன்னு இருக்கக்கூடிய அதே கரிய உருவங்க அப்படியே கழுத்தை பிடிச்சி நெருக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அவரோட கன்னத்துல சேர்த்து பலார் பலார்னு அறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்படி அடிச்சிட்டு இருக்கும்பொழுதே ஒரு சத்தம் ஒண்ணு கேட்குதுங்க, அமானுஷ்யமான குரல்ல. எவ்வளவு தைரியம் தான் என்னுடைய காதலியை வந்து நீ திருமணம் பண்ணியிருப்ப, ஒழுங்கு மரியாதை நீ இந்த இடத்த விட்டே ஓடி போயிரு, இல்லைன்னா உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கன்னத்துல வந்து அடிச்சுட்டே இருந்திருக்குங்க. ஒரு கட்டத்துல அந்த ஆன்மா கிட்ட இருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்காக பக்கத்துல படுத்துருக்காங்களே அவங்களுடைய மனைவி கண்மணி, அவங்க வந்து எழுப்ப ட்ரை பண்ணிக்காங்க. ஆனா அவங்க பக்கத்துல படுத்துக்கக்கூடிய அவங்களுடைய மனைவி கண்மணி டக்குன்னு எந்திரிச்சு சமணங்கால் போட்டு உட்காந்துருக்காங்க.
அப்படி உட்கார்ந்தது மட்டும் இல்லாமல் தலைமுடியை விரிச்சு போட்டுக்கிட்டு இப்படி ஆங்காரமா சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க ஒரு ஆன்மா வந்து நம்மளை இப்படி அமுக்கி கொல்ல பார்த்துட்டு இருக்கு, பக்கத்துல நம்ம மனைவி நம்மளை காப்பாற்றுவாளான்னு பார்த்தா அவளுமே வந்து இப்படி விகாரமா பண்ணிட்டு இருக்காளே, எப்படியாவது காப்பாத்துமா காப்பாத்துமான்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல நம்மளோட உயிரே போயிடும், நம்ம இதோட செத்தோம்னா அப்படின்னு சொல்லி நினைச்ச அந்த தியாகராஜன் இருக்கார் இல்லையா, அப்படியே அவருடைய மூச்சு போக போக அப்படியே வந்து கழுத்து அப்படி நெரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க கண்கள்லாம் அப்படி விழி பிதுங்கி வெளியே வந்துருச்சு. அந்த சமயத்தில் திடீர்னு எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியலங்க, ஜவ்வாது வாசனை அப்படி பயங்கரமா அடிச்சிருக்குது. உடனே அந்த ஆன்மா உட்காந்துருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து அப்படியே தூக்கி வீசப்பட்ட மாதிரி அந்த உங்களோட கதவு இருக்கு இல்லையா, ஆல்ரெடி லாக் பண்ணி தான் இருக்குது. அந்த கதவை உடச்சிக்கிட்டு வெளியே போய் விழுகிற மாதிரி விழுவுதுங்க. ஆனால் கதவுக்கு எந்த ஒரு டேமேஜும் கிடையாதுங்க. அந்த ஆன்மா மட்டும் அப்படியே உடச்சிட்டு போகிற மாதிரி வெளியே போயிருக்குது. உடனே அந்த இயல்பான நிலைமையிலேருந்து டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துருக்காருங்க. அதன் பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மனைவி வந்து பார்க்குறாங்க. அவங்களுடைய மனைவியுமே வந்து அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுகுறாங்க. இது எப்படி நடந்துச்சு, என்ன காரணம், யார் நம்ம வீட்டுக்குள்ள வந்திருப்பா, இந்த ஆன்மாவை யார் விரட்டியிருப்பா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விங்க. இதுக்கு பிறகு நம்ம ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ணக்கூடாது, இப்படி இருந்தோம்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அவங்களுடைய மனைவி கண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்களை கூட்டிட்டு அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடறாங்க. அப்படி போன பிறகு நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒவ்வொன்றா சொல்றாருங்க. அப்படி சொன்ன பிறகு என்ன பண்றாங்கன்னா, இடையில வந்து எங்களை வந்து யாரோ காப்பாத்தின மாதிரி இருந்துச்சு. அப்படி காப்பாத்திட்டு இருக்கும் பொழுது அந்த ஜவ்வாது வாடை பயங்கரமா அடிச்சிச்சு. அது யார் என்னன்றது இப்போ கூட எனக்கு வந்து கேள்வியாக தான் இருக்குது, உங்களுக்காவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது கேட்டதும் அந்த தியாகராஜனுடைய அத்தை மாமா இருக்காங்க இல்லையா, அதாவது கண்மணியோட அப்பா அம்மா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு காலையில வந்து உங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டு சமாதானப்படுத்திட்டு ஒரு 2 நாள் கழிச்சு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா. அந்த சமயத்துல வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்களோட குலதெய்வ கோயிலான வந்து ஐயனார் கோயில் தாங்க. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பிரசாதத்தை பூரா என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பூஜை ரூம்ல வச்சுட்டு தாங்க போயிருக்காங்க. அதனாலதான் அந்த ஐயனாரே உங்களை வந்து காப்பாத்திருக்கான், நம்ம இனிமே வெயிட் பண்ணக்கூடாது, பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நம்மளோட கோயிலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த கண்மணின்ற பொண்ணை கூட்டிக்கிட்டு அந்த கோயிலுக்கே நெருங்கி போறாங்கங்க. அப்படி கோயிலுக்கிட்ட நெருங்கி போனதுக்கு அப்புறம் தாங்க தெரியுது அங்கே வந்து யாருமே இல்லை, பூசாரியும் இல்லை அப்படின்றது. உடனே என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்துல இருக்கக்கூடிய அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர்கிட்டே கூட்டிட்டு போறாங்கங்க. அப்படி அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த நபரோட வீட்டுக்கிட்ட நெருங்கி போக போக கண்மணியோட உடம்புல வந்து அந்த ஆன்மா வந்து பொசஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படி விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு படமாடுற மாதிரி பேயாடுற மாதிரி ஆட ஆரம்பிச்சிருக்குது. உடனே வலுக்கட்டாயமா சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நிறைய பேர் போயிருக்காங்க இல்லையா, எல்லாருமே வலுக்கட்டாயமா அந்த பெண்மணி வந்து அவங்களுடைய வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்படி கூட்டிட்டு போன பிறகு அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடுக்கை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அப்படி அடிக்க அடிக்க அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வந்து பேச ஆரம்பிச்சிருக்குது. யார் நீ, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்ட பிறகு அந்த ஆன்மா வந்து என்ன சொல்லுதுன்னா, என்னோட பேர் சரவணன், நான் இந்த பொண்ணை வந்து நான் ரொம்ப உயிருக்கு உயிராக காதலிச்சேன், அந்த பொண்ணு என்னை காதலிச்சிச்சு, என்னுடைய குடும்பத்துக்கு வந்து எந்த பிரச்சனையுமே தெரிவிக்கல, ஆனா இவங்களோட குடும்பத்துல வந்து என்னை வந்து காதலை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பிரிச்சு வச்சிட்டாங்க. இப்ப என்னுடைய குடும்பமும் இல்லாம என்னுடைய காதலையும் இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இவ்வளோ விட்டுட்டு போக மாட்டேன், நான் போனேன்னா இவளோட உயிரை சேர்த்து தான் எடுத்துட்டு போவேன், இவ இல்லாம என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காரமா கத்த ஆரம்பிச்சிருக்குதுங்க. அப்படியே அந்த ஆன்மா சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்றாருங்க.
அப்படி என்ன சொல்றாருன்னா, இந்த ஆன்மா வந்து ரொம்ப உக்கிரமா இருக்குது, அதனால இதை விரட்டுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஆன்மாக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு செஞ்சுட்டோம் அப்படின்னா வந்து அந்த ஆன்மா வந்து ஈஸியாக போக வச்சிடலாம். அந்த ஆன்மாக்கிட்டே நான் கேட்கவா உனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு சொல்லின்னு சொல்றாருங்க. உடனே சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆன்மாக்கு என்ன தேவையோ அது வந்து கேட்க சொல்லுங்க, நம்ம வந்து நிறைவேற்றிடலாம் அப்படின்றாங்க. உடனே அந்த ஆன்மாக்கிட்டே கேட்கறாருங்க அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த நபர். சொன்ன உடனே அந்த ஆன்மா வந்து என்ன சொல்லுதுன்னா, என்னுடைய காதலியை வந்து நான் வந்து விட்டு கொடுத்துட்டேன், இனிமேல் அவன் வந்து நல்லா இருந்துட்டு போட்டோம், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னுடைய அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நான் இருந்திருந்தேன்னா எந்த அளவுக்கு என்னோட குடும்பத்தை பார்த்துக்குவேன்னா அதே மாதிரி இப்போ நான் இல்லை, நான் இல்லாததுக்கு காரணமே இவங்களோட குடும்பம் தான். அதனால என்னுடைய குடும்பத்துக்கு நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அது எல்லாமே வந்து இவங்க வந்து செஞ்சாகணும். அப்படி செஞ்சால் மட்டும் தான் இவங்களுடைய குடும்பத்தை வந்து நான் சும்மா விடுவேன், இல்லைன்னா இவங்களுடைய பொண்ணோட உடம்புல இருக்கக்கூடிய நான் வந்து உயிரை எடுத்துக்கிட்டு தான் போவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் வந்து அடுத்தடுத்த வாரிசை வந்து நான் போட்டு தள்ளிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி மிரட்டி இருக்குதுங்க. ஒரு கட்டத்தில் கண்ணியோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த சரவணனுடைய ஆன்மா சொன்ன எல்லா விஷயத்தையுமே வந்து இவங்க வந்து கேட்டுட்டு கட்டுப்பட்டுறாங்கங்க. அதனால அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து நம்ம என்ன செய்ய முடியுமோ எல்லா விதையுமே வந்து செஞ்சுருவோம், எவ்வளவு உதவித்தொகை நம்ம கொடுக்க முடியுமோ அது எல்லாமே கொடுத்துருவோம்ப்பா, உன்னோட குடும்பத்தை நாங்களே பார்த்துக்கிறோம், என்னுடைய பொண்ணோட உடம்பு விட்டு மட்டும் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அப்பா அம்மா வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்கங்க. பாவ மன்னிப்பும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த ஆன்மா வந்து ஒரு கட்டத்தில் வந்து மனசு இறங்கிருச்சுங்க. இனிமேல் நான் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன், நீங்கள் வந்து சத்தியவாக கொடுத்துட்டீங்களே, நீங்கள் வந்து எல்லாமே செஞ்சிருங்க, என்னுடைய காதலியை வந்து நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சத்தியவாக கொடுத்துட்டு அவங்களுடைய உடம்புலேருந்து அப்படி டிசப்பியர் ஆயிருக்குங்க. அதன் பிறகு இந்த கண்மணியுமே வந்து ஒரு 5 நிமிஷத்துல வந்து இயல்பான நிலைமையில வந்து முழிச்சிட்டாங்கங்க. அப்படி முழிச்ச பிறகு அவங்க கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்கங்க. சொன்ன பிறகு கண்மணி ஓன்னு அழுகுறாங்க. இப்படி அநியாயமா என்னுடைய காதலனோட உயிர் போறதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேனே, அவன் வேணா வேணான்னு தான் ஒதுங்கி போனான், நான் தான் தேவையில்லாம காதலிக்கிறேன்னு சொல்லி அவனை வந்து மனசுக்கு எடுத்து இப்போ அவன் உயிரோடே இல்லாத நிலைமைக்கு ஆளாக்கிட்டேனே, அவனோட குடும்பமும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குது, நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி வந்து செஞ்சிடணும், இல்லைன்னா அது வந்து பெரிய பாவமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதுருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த கண்மணியை சமாதானப்படுத்திட்டு இவங்க குடும்பத்தார் பூரா என்ன பண்றாங்கன்னா இவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டாங்கங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு சரவணனுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே வந்து மறுநாளே போறாங்கங்க. அப்படி போன பிறகு அவங்க கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்கங்க. அவங்களுமே வந்து தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ எல்லாத்தையுமே கேட்டு அதுக்கான உதவி பூரா செஞ்சு முடிக்கிறாங்கங்க. இவங்க எல்லா குடும்பமுமே வசதியான குடும்பம் தான். அதனால அவங்க என்ன கேட்டாலுமே வந்து செய்யறது வந்து இவங்களுக்கு சாதாரண விஷயம் தான். அதே மாதிரி அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா விஷயத்தையுமே செஞ்சு முடிச்சிட்டாங்கங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு கண்மணியோட குடும்பத்துக்கோ இல்லை அவங்க சரவணனுடைய அப்பா அம்மாவுக்கோ இந்த அமானுஷ்யத்தினால தாக்கமோ எதுவுமே பிரச்சனையே இல்லாமல் தாங்க நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2011ஆம் காலகட்டத்திலேருந்து 2012ஆம் காலகட்டம் வரை என்னுடைய சித்தியோட குடும்பத்தில் நடந்த பிரதர் இந்த மின்னஞ்சலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண சொன்னாங்க, அதனால தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு இருக்காங்கங்க. இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணிய ரேவதிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. மீண்டும் இது போன்று த்ரில்லான தரமான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.